ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல ஃபிஃப்த் பத்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். பதிவு வந்து இருபதாவது பதிவு வீடியோ. ஓகே, என்ன சொல்றான் பாருங்க. கணக்கு கொஞ்சம் பெருசா தெரியுது, ரொம்ப ஈஸி, கவனிங்க. In a theatre there are twenty seats in the front row and thirty rows were allotted. அதாவது என்னன்னா, இன் எ தேட்டர், இன் எ தேட்டர்னா ஒரு அரங்கு, cinema theatre. There are twenty seats in front row, முதல் வரிசையில இருபது இருக்கைகள் உள்ளன. இருக்கு இரு இருபது சீட்ஸ்னா இருக்கைகள். Okay, and thirty rows were allotted. மொத்த இருக்கைகள், மொத்தமே வரிசை என்ன, எத்தனை ரோஸ்னா முப்பது வரிசைகள். எத்தனை வரிசை? முப்பது வரிசை. ஓகே, ஈச் சக்சஸிவ் ரோ, ஒவ்வொரு வரிசையிலும் தொடர்ந்து தொடர்ச்சியா. இப்போ ஃபர்ஸ்ட் ரோல எத்தனை இருக்கு? இருபது இருக்கு. ரெண்டாவது ரோல எத்தனை இருக்கு? ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா பண்றோம். எத்தனை சீட்டு? ரெண்டு இருக்கைகள் அதிகமா இருக்குன்னா தொடர்ந்து டூ அடிஷனல் சீட், இரண்டு இருக்கைகள் கூடுதலா உள்ளன. அப்போ ரெண்டாவது இதுல வந்து ரெண்டு இருக்கு, மூணாவதுல இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆகுது. முந்தைய சீட்டை விட ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆகுது. அதே போல முந்தைய சீட்டை விட ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆகுது. தென் is front row, அதான் முந்தைய ஃபர்ஸ்ட் ரோ விட அப்படியே முந்தைய சீட்டை விட ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா அப்படியே வருது. அப்போ அப்படின்னா how many seats are there in the last row? கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் உள்ளன? கடைசி ரோ, கடைசி வரிசை, கடைசி வரிசையில முப்பதாவது வரிசையில எத்தனை இருக்கைகள் உள்ளனன்றதான் கொஸ்டின். ஓகே, பாருங்க, ரொம்ப ஈஸி சொல்யூஷன். இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏ ஈக்குவல் டு எத்தனை இருக்கைகள்? ஃபர்ஸ்ட் வந்து ரோலு டுவெண்ட்டி இல்லையா? இதை வந்து டி ஒன்னு வச்சுக்கிறேன். A equal to twenty, T ஒன்னு வச்சுக்கிறேன். இதை விட ரெண்டு அதிகம் ரெண்டாவது இதுல பாருங்க, ஈச் சக்சசிவ் தொடர்ந்து தொடர்ந்து வரிசையில இரண்டு அடிஷனல் இருக்கு, அடிஷனல் சீட்ஸ் கூடுதலாக இரண்டு இருக்கைகள் உள்ளன. அப்போ ரெண்டாவது சீட்ல என்ன எத்தனை இருக்குன்னா T one plus two equal T ஒன்ன்றது என்ன? இருபது கூட்டல் ரெண்டு இருபத்தி ரெண்டு டி டூல. ஓகேங்களா? அடுத்து டி த்ரீ எடுத்துக்கிட்டா இந்த இருபத்தி ரெண்டு பிளஸ் ஒரு ரெண்டு சேர்த்தா இருபத்தி. ஓகேங்களா? இப்படியே போகுது. அப்போ இந்த கூட்டு தொடர் வரிசை ஏபி என்ன இருக்கும்? First twenty, twenty two, twenty டூவோட ரெண்டு ஆட் பண்றோம், twenty four, twenty six etcetera. அப்ப நம்பர் ஆஃப் சீட்ஸ் எத்தனை? Number of seats, number of rows, sorry, number of rows equal to thirty. That means n equal to thirty ன்னு வச்சுக்கிறோம். அவன் என்ன கேக்குறான் லாஸ்டா? How many seats are there in the last row? Last rowன்றது எது? thirty. அப்போ T N equal A plus n minus one into D formula use பண்றோம். T Nன்றது thirty, Aன்றது என்ன? twenty plus thirty minus one, Dன்றது எவ்வளவு டிஃபரன்ஸ்? டி டூக்கும் டி ஒன்னுக்கும் difference. D equal T two minus T one. T டூன்றது twenty two minus twenty equal to two into two. Okay, twenty plus twenty nine into two. ஓகேங்களா? அடுத்தது twenty plus fifty eight. Okay, மொத்த டோட்டல் செவன்டி எயிட். டி தேர்ட்டில செவன்டி எயிட். அவன் என்ன கேக்குறான்? How many seats are there in the last row? அப்ப seventy eight seats are there in the last row. Hence hence seventy eight seats are there are there in the last row. அவ்வளவுதாங்க ஆன்சரு. ஓகே, முதல்ல கடைசி வரிசையில எத்தனை கடைசி வரிசையில எத்தனை சீட்டுகள் இருக்கும்? எழுபத்தி எட்டு சீட்டு இருக்கும். கடைசி வரிசையில கணக்கு போட்டா எழுபத்தி எட்டு சீட்டு. ஓகேங்களா? இப்ப ஈஸியா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் இந்த கணக்கு. இந்த கணக்கு ரொம்ப எளிமையான கணக்கு. கணக்கு தான் ரெண்டு பெருசா தெரியுற மாதிரி இருக்கு, ஆன்சர் ரொம்ப சின்னது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த கணக்குடன் சந்திப்போம். நம்ம அடுத்த கணக்கு என்ன? பதினோராவது கணக்கு. ஓகே, தொடர்ந்து எங்க வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கு பிராக்டிஸ்க்கு பயன்படக்கூடியதாகவே இருக்கும் என நம்புறோம். Okay, bye, thank you very much.